உலகெங்கும் பாடுநியர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரம்பு பண்ணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோக பண்ண தரப்போது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடக்குது அதனால் இந்த பதிவை தெளிவா பாருங்க விரிவா சொல்லப்படும் கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சதை நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த கும்ப ராசி ஜென்ம சனி போயிட்டு இருக்கு ரொம்ப முக்கியமா நவம்பர் பதினைந்தாம் தேதி முறை உங்க ராசியிலேயே சனி பகவான் நேர்கதியில பயணிக்கப்படாரு இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த கும்பராசி என்பதுக்கு என்ன சார் இனிமேல் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாள் அப்படியே தான் இருக்கணுமா நூற்றி முப்பத்தி நாள் பிரச்சனை அதிகமாயிடுமா இல்லை நூற்றி முப்பத்தி நாளில் முப்பத்தஞ்சு நாளில் நிறைய பிரச்சனைகள்லாம் தீருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இருக்கீங்க ஏன்னா இந்த கும்பராசி அப்படின்னாவே வாழ்க்கையை சிறப்பாக வாழணும் பெருசாக சாதிக்கணும் பெருசாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பது அதுல எல்லாம் நிறைய நடந்துட்டு சார் ஆனா இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கேன் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில அதுவும் பாத்தீங்கன்னா முக்கியமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு வேலையில போயிடுச்சு வேலையில நெருக்கடி வேலையில பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் தொல்லை நிறைய நேரத்துல ஏண்டா வேலைக்கு வரும்ன்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு ஒரு காலகட்டத்தில் நான் சொன்னதெல்லாம் ஆபீஸ்ல நடக்கும் நான் செஞ்சதுதான் எல்லாமே சிறப்பாக இருந்தது இப்போ நான் எது செஞ்சாலும் குறை சொல்லக்கூடிய நேரத்துல நான் எதை செய்தாலும் அதுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான் இப்ப ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்கு இது மாறு மாசம்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஆரம்ப கட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் ஏன்னா நேர்கதியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் அப்ப ஒவ்வொரு நைட்ல சேர்ந்து தெரியாயிருமான்னு கேட்டா அது கிடையாதுனால நான் ஆச்சுங்க பிரச்சனைகள் அடுத்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள்ல ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய நேரமாக இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு போகுது அப்ப நீங்க என்ன பண்ணலாம் வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணுங்க வேலை மாற்றம் பண்ணா கிடைச்சிடுமா சார் கண்டிப்பா கிடைக்கும் ஆனா நாள் கிடைக்கல உங்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாசமா உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கல ஆனா இப்ப அது கிடைக்கக்கூடிய நேரம் சில பேருக்கு என்ன கேட்டீங்கன்னா அந்த வேலை மாற்றம் கிடைக்கும் போது சம்பளம் கம்மியா வரலாம் இல்ல உங்களுக்கு அந்த பொசிஷன் கம்மியா வரலாம் அப்படி இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் ஹாப்பியா தான் இருக்க போறீங்க அதுல எந்த டவுட்டுமே கிடையாது சில பேருக்கு வெளியூர் போனாதான் வேலை கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல அப்ளை பண்ணா கிடைச்சிரும் நீங்கள் இருக்க ஊர்ல அப்ளை பண்ணா கிடைச்சு கிடைக்காது உங்க மனைவி கூட உங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து நினைக்கிறீங்க அதுக்கான சூழல்கள் இப்போ இல்லை அதனால வெளியூர்ல ஏதாவது வேலை கிடைச்சுன்னா ட்ரை பண்ணுங்க இல்ல வேலை இல்லாம இருக்கீங்க எனக்கு வேற வழியே இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பா வெளியூர் போயிருங்க அது எந்த டவுட்டுமே கிடையாது நீங்கள் வெளியூர் போய் வேலை தேடினீங்க அப்படின்னா உடனே பதினஞ்சு நாள்ல வேலை கிடைச்சிரும் ஒரு டீசன்ட் சேலரி கிடைக்கும் கொஞ்சம் லைஃப ரன் பண்ணலாம் முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்கலாம் கம்மி பண்ணிக்கலாம் அதற்கான ஆரம்ப கட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பது கண்டிப்பா செய்யலாம் எந்த தொந்தரவும் வராது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பிஸ்னஸ்ல நிறைய சேஞ்சஸ் வரும் அந்த சேஞ்சஸ் எப்படி வரும்னா ஏற்கனவே ஒண்ணும் நடக்காம வந்து இப்ப பிஸ்னஸ் ஒன்று நடக்க ஆரம்பிக்கும் செலவுகள் குறையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க நிறைய பேர் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க என்கிட்ட வாங்கின காசு கொடுங்க இதுக்கு வட்டி கட்டல அது செய்யல இதை செய்யல பேங்க் மோத கொண்டு உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க அந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இருக்க போகுது கண்டிப்பாக குறையும் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுல பெரிய ப்ராப்ளத்துல இருந்து வெளில வந்துடுவீங்க அந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை கையாள போறீங்க தான் ரொம்ப முக்கியம் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரம் அதனால எதெல்லாம் பிரச்சனையும் அதுல இருந்து வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க சில நேரங்களில் சில லாசஸ் எல்லாம் வரலாம் அத பரவாயில்ல சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வெளில வாங்க சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பிசினஸ் நம்பி இங்கேயே கடன் வாங்கியிருப்பீங்க அந்த கடனை ஏதாவது இடம் வித்து கொடுத்துடலாம் அப்படின்னு யாராவது சொல்லும்போ கூட இல்ல வரட்டும் அந்த பணம் வந்துடும் அந்த பணம் வந்துடும் அந்த பணம் வந்துரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி இல்லாம ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்தாவது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அது நடக்கும் அதனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் கடனுடைய அளவு வளர்த்துக்கிட்டே போகாதீங்க ஒரு பேங்க் லோன் வாங்கிருக்கீங்க சமாளிக்க முடியும்னா கண்டினியூ பண்ணுங்க இல்ல தான் சார் வாங்கியிருக்கேன் கடன் அதிக வட்டிக்கு வாங்கிருங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு வரது நல்லது இல்ல உங்களால ப்ராப்பர்ட்டிலாம் இல்ல சார் எனக்கு எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்துங்க பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா வரும் அதன் மூலமாக உங்களுடைய கடன் குறையும் வேலையிலும் நல்ல மாற்றங்கள் உண்டு நீங்கள் பழைய மாதிரி ருட்டீனுக்கு வந்துடுவீங்க ஒரு இஎம்ஐ கட்டுறது ஹவுசிங் லோன் கட்டுறது அந்த மாதிரி ருட்டின்லாம் வந்து அதுக்கான பண வரவு எல்லாம் வந்துடும் அந்த ஏற்கனவே அந்த நெருக்கடி கம்மியாக கூடிய நிலை இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள மிக சிறப்பான ஒரு பலன்கள் உண்டு வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வெளியூரில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க வெளிநாட்டில் பர்மனண்டாக இருக்கணும் அதுக்காக முயற்சி பண்ணுறேன் சார் இப்போ முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக அடுத்த நூற்றி முப்பது நாளில் வெளிநாடு வேலை பிடிச்சிடணும் இதுல என்னன்னா பணம் செலவு பண்ணி போறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா ஏழுற சரி முடியல ஜென்ம சனி முடியல உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் ரிலீஃப் வரப்போகுது அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஆனால் முடிஞ்சு நினச்சி அந்த பணத்தை செலவு பண்ணி நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறது செய்யறது அதெல்லாம் ஏமாற்றங்கள் கொடுக்கும் கவனமாக இருங்க ஆஃபீஸ் மூலியமாக முயற்சி பண்ணிக்கலாம் முயற்சி பண்ணுங்க ஜெனியூன் சோர்சஸ்ல ட்ரை பண்ணீங்களா ட்ரை பண்ணுங்கள் அது கண்டிப்பாக வெற்றியே கொடுக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது நீங்கள் அதிக ஆசைப்பட்டீங்களா பிரச்சனைகள் வரும் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க இங்க சார் அதிக ஆசைப்படல சார் இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும் அதுதான் எல்லாருக்குமே உண்மையான ஆசையே தப்பு கிடையாது பட் இருந்தாலும் அதுவுமே தேவையில்லாத ஒரு மன சிந்தனையை கொடுத்து உங்களை மாட்ட வச்சிடும் கேர்ஃபுல்லா இருங்க அதே மாதிரி திருமண உறவுகளை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இல்லைன்னா அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா கொடுக்கும் இந்த ஜென்மசனி இருக்கிறதுனால தேவையில்லாத தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் வரும் அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தகாத உறவுகளான கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு நூத்தி முப்பத்தஞ்சு நாள் கேர்ஃபுல்லா திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அப்படின்னா பேசுங்க இல்ல பிரிஞ்சிருக்குன்னா பிரிஞ்சு இருக்கு தப்பு ஒண்ணும் இல்ல தேவையில்லாமல் போய் அங்கே போய் சண்டை போறது செய்யறது பண்ணீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு போகிற மாதிரி இருக்கும் இப்போ இந்த நேரத்தில் யாரையும் பஞ்சாயத்து கூப்பிடாதீங்க இந்த இப்போ நீங்க போய் யாராவது மூலயமா பேசிட்டா சரியாயிரும்னு நினைச்சிங்கன்னா அந்த நபரை கரெக்டாக தேர்ந்தெடுக்க மாட்டீங்க அதில் பிரச்சனைகள் வரும் அவர் போய் பிரச்சனை அதிகமாகிடுவாரு கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சேஃப் அதே போல திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணுங்க ஒரு வரன் கிடைக்கும் அந்த வரன் கிடைச்சா கூட நான் மார்ச்சுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை வைப்பேன் இப்பவே டிசைட் பண்ணிட்டு ரொம்ப நல்லது ஜென்ம பண்ணும் பண்ணும்போது கடைசி நேரத்துல ஏதாவது கல்யாணம் நிக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும் அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வரணை செக் பண்ணிக்கிறது நல்லது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க பசங்களை உங்க பொண்ணையோ உங்க பையனையோ கேட்டுட்டு முடிவு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது அவங்களுக்கு ஏதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை ரொம்ப போட்டி எது எதிர்க்காம அடுத்த ஒரு அஞ்சு மாசம் அதாவது நூத்தி முப்பத்தஞ்சு நாள் அமைதியா இருங்க அவங்களே கண்டிப்பா மனசு மாறுவாங்க இல்ல அதுல ஏதாவது தப்பு இருந்தா கூட அவங்களுக்கு அது தெரிய வரும் அதன் மூலமாக பிரச்சனைகள் குறைக்கப்படும் தேவையெல்லாம் போய் நீங்களே பேசி உங்க பையன்கிட்ட பண்ண முடியாது உங்க பொண்ணு கிட்ட பண்ண முடியாது அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய மனத்தை அதிகமாக பாதிக்கும் அதனால தேவையில்லாத யோசனைகளை அவங்களும் செய்வாங்க அதனால உங்களுக்கும் பிரச்சனை அவங்களுக்கும் பிரச்சனை கேர்ஃபுல் ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைக்கும் ட்ரீட்மெண்ட்டுங்க கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது ட்ரீட்மெண்ட் எடுத்தால்தான் நடக்கும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் உடம்புல அதனால ட்ரீட்மெண்ட் எடுங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க ஒன்னும் நடக்கலன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நாட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பா குழந்தை பேர் கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உள்ள நேரமாக இந்த நூத்தி நாள் இருக்க போது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் உண்டு பண வரவுகள் கண்டிப்பா வரும் அந்த பணம் வரவு கடனா வர்றதுக்கான சான்சஸும் உண்டு அப்ப அதுல மட்டும் சேஃப்டியா சேஃபா காஷனோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தேவையில்லாம ஆசைப்பட்டு பணம் வருதுன்னு நினைச்சிட்டு கடனா வருது பரவாயில்ல இத்தனை நாள் கேட்காம இருந்த கேக்கட்டும் அது கிடைக்கல இப்ப கடனாவது வருதுன்னு நினைச்சு அதிகமா ஆசைப்பட்டு கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க அதனால பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் உண்டு கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது சொத்து வாங்குறது வீடு வாங்குறது வீடு கட்டுறது இல்லை வீட்டுக்கு எதாவது அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே செய்யாதீங்க அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் நான் செய்ய மாட்டேன் அது ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி லட்சமாக இருந்தாலும் சரி கோடியா இருந்தாலும் சரி புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காம புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாம இருந்துட்டீங்கனாவே வரக்கூடிய இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கைய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை மொத்தத்துல கும்பராசிக்கு இந்த நூத்தி முப்பத்தி முப்பத்தி நாட்கள் வாழ்க்கையில மாற்றத்தை நோக்கி அடுத்த நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்கள் மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்கள பிரச்சனைகள் கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுயஜாதம் பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுய ஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது சனி ஜென்ம சனி எதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போகலாமா வேலைக்கு போக கூடாதா வெளிநாடு போகலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்க கீழ கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் இருந்துச்சுன்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் ஒன்று டீட்டெயிலான ஜாதகம் போட்டுருக்கோம் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பள பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்பப்பறம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலா सर्वजना सुखी नो